சூரியன்னா காசுதான் காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan சூரியன்னா காசுதான் நிகழ்ச்சிக்காக நாங்கள் திருகோணமலையிலே நாங்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கின்றோம். மூதூருக்கு மூதூரிலே இருக்கின்ற ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். வழமை போல நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவருடைய பதில் சூரியனாக இருக்குமாக இருந்தால் மூதூர் நகரத்திலே இருக்கின்ற ஒருவருக்கு என்னுடைய கையில் இருக்கின்ற ஐயாயிரம் ரூபாவை வழங்க காத்திருக்கின்றோம். வாருங்கள், யாராக இருப்பார் அந்த அதிர்ஷ்டசாலி? இப்போ நாங்கள் மூதூர் வைத்தியசாலைக்கு அருகாமையில் இருக்கும். நிறைய பேர் வந்து நிறைய இடங்களுக்கு போய் வந்திருக்காங்க. இந்த இப்போ நாங்கள் இருக்க பகுதி வந்து கொஞ்சம் ஒரு மெடிக்கல் சென்டர் அதிகமாக இருக்குது. பார்ப்போம், இந்த பகுதியில் வர்றவங்க ஒருத்தர் தான் கதைக்க போகிறோம். அக்கா கொஞ்சம் கதைக்கலாமா உங்களோட? உங்கள் பேர் என்ன?
நந்தினி.
உங்கள் பேர் என்ன?
ரவீந்திரன்.
என்னது? ரவீந்திரனா? அக்கா உங்கள் பேர் என்ன?
நந்தினி.
நந்தினி. எங்கே போய் போகிறீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் ஹாஸ்பிட்டல்.
யாருக்கு மருந்து எடுக்க வந்தீங்க?
எல்லாருக்குமே பிரச்சனை தான், எல்லாருக்கும் மருந்து தான் எடுக்க.
எல்லாத்துக்கும் காய்ச்சலா?
ஓ,
நந்தினி சொல்லுங்கள், நீங்கள் சொந்த இடம் மூதூர் டவுனா இல்லாட்டி வெளியிலேருந்து வரீங்களா?
நாங்கள் ரால்குழி.
ரால்குழி. அது எங்கே இருக்குது? எப்படி போகணும்? பஸ்லேயே போகணும் இல்லை நடந்து போகலாமா?
பஸ்ஸில் போகணும். எடுப்பாங்க.
ஐம்பது ரூபா எடுப்பாங்க. யார் வீட்டில் வேலை? அண்ணன் வேலை இல்லையா இன்னைக்கு?
இல்லை, இன்றைக்கு மழையால் கடற்தொழில் தானே, அதால் வேலை இல்லை.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன ரேடியோ கேட்பீங்க?
நாங்கள் சூரிய எஃப்எம்ல பொற்கால புதன்.
என்ன ரேடியோ?
Sooriyan FM.
என்ன நிகழ்ச்சி கேட்பீங்க?
பொற்கால புதன்.
ஓகே, வாழ்த்துக்கள். நாங்கள் Sooriyan எஃப்எம்லேருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறனால உங்களுக்கு சூரியன்னா காசு தான் நிகழ்ச்சியில் ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்குது. வாங்க கொஞ்சம் எண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம்.
சூரியன்னா சூரியன்னா மூதூர் நகரத்திலே நாங்கள் சந்தித்த அதிர்ஷ்டசாலி நந்தினி.
காசு தான், காசு.
எனவே அடுத்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். நந்தினியைப் போல நீங்களும் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் சூரியனோடு. சூரியன்னா காசு தான்.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.